தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் வாதவூர் திருவடிகளே சரணம். அநேக சரணம். பைந்தமிழ் நவின்ற சென்னாயா புலவன், பைந்தமிழ் நவின்ற சென்னா புலவன், ஐந்தினை உறுப்பினார் பொருள் பயக்கும் காமம் சான்ற ஞான பணுவர்க்கு, காமம் சான்ற ஞான பணுவர்க்கு பொருளெனச் சுட்டி ஒரு பெரும் செல்வா, பொருளென சுட்டிய ஒரு பெரும் செல்வா என குமரகுருபர சுவாமிகள் மாணிக்கவாசக சுவாமிகளை கொண்டாடுகின்றார். வாதவூர் அடிகள் தன் குருமணியிடம் படி ஒரு பக்தி கொண்டு ஒழுகினார். பாண்டியன் ஒற்றர்களிடம் திருமுகம் தந்து மாணிக்கவாசகரை கையோடு அழைத்து வா என்று கூறுகின்றார். குருமூர்த்தியிடம் அதை தந்துவிட்டு நமஸ்கரிக்கின்றார். அவரோ உயர்ந்த ஒரு மாணிக்கக்கல்லை தந்து மன்னோச மன்னனை சந்தோஷப்படுத்து, குதிரைகள் வர நல்ல நாளில்லை, ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று மதுரைக்கு குதிரைகள் வந்து சேரும் என்று ஒரு ஓலையிலே எழுதி அனுப்பு என்று கூற அவ்வாறே அவர்களிடம் எழுதி கொடுக்கின்றார். சொன்ன நாளும் வந்தது. அருகில் வந்து கொண்டிருந்தது. ஆனால் குதிரைகள் வருவதாக காணோம். அரசனுக்கோ கோபம் வந்துவிட்டது. மீண்டும் ஒற்றர்களிடம் குதிரைகள் விஷயம் என்ன ஆயிற்று என்று கேட்டு வரச் சொல்லி அனுப்பினான். எங்கு சென்றாலும் குதிரைகள் தென்படவே இல்லை என்ற செய்தியோடு அவர்கள் திரும்பிச் சென்று மன்னனின் கோபத்தை மூள வைத்தனர். ஆவணி மூலம் வந்தது, குதிரைகள் வரவில்லை. இன்றைக்கு குதிரைகள் வராவிட்டால் உம்மை வெயிலிலே நிறுத்துவேன் என்று ஆணையிட்டான் அரசன். பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரை எரிக்கும் வெயிலிலே நிறுத்தினான். வைகை ஆற்றிலே சொற்று தண்ணி இல்லை, வெறும் மணல் திட்டிலே அவரை வெறும் காலிலே நிற்க வைத்தான். அவரோ அசையவில்லை. காரணம், நம்மை ஆண்ட குருநாதனுக்கு தெரியாதான் நாம் படும் அவஸ்தைகள் நான் சொல்லிதான் தெரிய வேண்டுமோ? அவரோ சர்வஜமூர்த்தி, அனைத்தும் அறிந்தவர், கர்த்தும் அகர்த்தும் அந்யதா கர்த்தும் சர்வசக்தன், அப்பரம்பொருள் செய்யாதாய் என்று மனதினாலே சிவனை தஞ்சமடைகின்றார். அப்பொழுது அடுத்த கணம் சிவபெருமானின் சிவகணங்களை குதிரை வீரர்களாகவும் நரிகளை பரிகளாகவும் மாற்றினார். மதுரைக்கு அனுப்பினார். தாமே அதற்கு உயர்ந்த தலைவனாக பரிமேல் அழகர் என்று காரண பெயர் சூட்டப் பெற்றவனாக உயர்ரக குதிரைகளை ஓட்டிய வண்ணம் வந்தார். ஒற்றர்கள் மன்னனுக்கு சந்தோஷத்தோடு சொன்ன அவன் மகிழ்ந்து போய் அமைச்சரை போற்றினான், மன்னிப்பும் வேண்டினான். குதிரை அணிவகுப்பு அணிவகுப்பை கண்டான், ஆச்சரியப்பட்டான்.
அந்த அணிவகுப்பின் தலைவர் அரசனிடம் முன்னும் பின்னும் அவற்றை நடத்தி காட்டி இவை உன்னுடையவை என்று ஒப்படைத்தான். விலை மதிக்கக்கூடிய உயர்ந்ததான பீதாம்பரத்தை அரசன் அவனுக்கு பரிசாக அளித்தான். அவனோ அதை தன் சவுக்கினால் வாங்கி குதிரையின் மீது போட்டுவிட்டு விடை பெற்றான். அன்று இரவு நடந்த கூத்து என்ன, அதை நாம் மேலே காண இருக்கின்றோம். உயர் சிவஞான போதத்தை தந்த குருநாதர் மீது சிவபுராணத்தை பாடி பரமசிவன்தான் இவ்வாறு வந்துள்ளான் என்று தியானாவஸ்தையிலே அறிந்த அவர் பாடிய சிவபுராணத்திலே அவர் செய்த கருணையை நினைக்கின்றார், உருகுகின்றார். தேனெனும் இனிய சொற்றொடரினாலே அதை வர்ணிக்கின்றார். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உள்புருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயச் சிறந்த தயா ஆன தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தெனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே ஏ என்று பாடி மகிழ்கின்றார். விலங்கு மனத்தால் பிரபோ உன் உன்னிடத்திலே கலந்த அன்பு பேராறாக என் உடல் என் உள்ளே ஓட வேண்டி இருக்க, இறைவா என் மனம் தாவும் தன்மை உடையது, சலனமுடையது. ஆனால் உன்னை விட்டு நீங்கும் மனத்தினாலே உன் பொருட்டு உயர்ந்த பேர் அன்பு எனும் ஆறு காற்றாற்று வெள்ளமாக பெருகி இருக்க வேண்டிய நிலையிலே அது பொருந்தின அன்பை உடைய உடையேனாக உள்ளே கசிந்துருகும் பண்புடையவனாக நலந்தான் யாதுமில்லாத இச்சிறியேனுக்கும் ஹே விமலா மாசற்றவனே நல்கி கருணை புரிந்து நிலத்தின் மேல் வந்தருளி ராஜாதி ராஜர்களெல்லாம் வணங்கும் தேவாதி தேவைகள் தேவதைகளெல்லாம் வந்து தொழும் திருவடி உடைய நீ என் பொருட்டு நிலத்தின் மீது வந்து எழுந்தருளி நீள் கழல்கள் காட்டி நீண்டதான உன் தாமரை திருவடிகளைக் காட்டி நிலந்தோய வந்து நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு நாயினும் கடையனான அடியேனுக்காக தாயிற்சிறந்த தயாபரணே தாயினும் மேலாகிய அருள் வடிவான தத்துவனே உண்மை பொருளே, நீ செய்த இந்த பெரும் கருணைக்கு நான் என்ன ஈடு செய்யப் போகிறேன், என்ன கைமாறு செய்யப் போகிறேன்?
நாய் தன் தலைவனை அறிவது நன்றி உடையது ஆகிய ஒரு நல்ல ஒரு இயல்பு உடையது. அதுபோல் நான் ஞாயிற்கடையாய் கிடந்த என் பொருட்டு தாயிற் சிறந்த தயாபரனான நீ நிலந்தாழ வந்தனையே என்று அவர் செய்த மரக்கருணையே வியந்து தன் தேனினும் இனிய அமுதச் சொற்றொடர்களாலே நம் பொருட்டு விளக்குகின்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் வாதவூர் திருவடிகளே சரணம். அநேக சரணம்.